இப்போது கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுகன்னு இருக்காங்க. அதாவது ஓர் ஒரு தான். இப்போ வந்து என்னென்னா, அதுக்கு நம்ம ஒரு சின்ன வயசுல ஒரு கதை சொல்லுவாங்க, ஓர் ஊரில் ஒரு ராஜா. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், ஏற்கனவே நான் அதை சரி பண்ணி எழுதியிருப்பேன். ஒரு அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. அதாவது இங்கே உயிரெழுத்துக்கனால அங்கே வந்து ஓர்னு தான் வரணும். இங்கே ஒரு குளம்னா ரூன்னு தான் வரணும் நண்பர்களே, ஒரு குளம். அது மாதிரி இங்கே உயிரெழுத்துக்குன்னா அப்போ ஓர்னும், இங்கே வந்து பகலில் மெய்யெழுத்துக்கனால ஒருன்னு வரணும் நண்பர்களே. இங்கே பாருங்கள், அது அஃதுக்கு டிஃப்ரென்ஸ் பார்க்குறோம். இப்போ வந்து உயிரெழுத்து வந்து அஃது, அ ஆ இ அக்கு, அக்கு அக்குன்றது வந்து உயிரெழுத்து தான். அப்போது ஈ உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு முன்னாடி உயிரெழுத்து தான் வரணும் வச்சுக்கோங்க, அஃதுன்னு வரணும். இங்கே பாருங்கள், ஏற்கனவே அஃதுன்னு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே மெய்யெழுத்து இருக்குது. அப்போது அது அப்படின்னு தான் வரணும், உயிரெழுத்து வரக்கூடாது. அது நகரத்திற்கு செல்லும் சாலை. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அப்படின்னு இருக்கு. ஓன்றது வந்து உயிரெழுத்து. அப்போது இந்த உயிரெழுத்து வரப்போ என்னாகும், இங்கே வந்து ஆ இக் து அக்துன்னு தான் வரும் நண்பர்களே. ம் இங்கே பாருங்க, ஒரு ஊரில் ஒரு ராஜா, ஞாபகம் வச்சுக்க நண்பர்களே. அது மாதிரி அது வந்துச்சுன்னா மெய்யெழுத்து ஒரு நண்பர்களே, மெய்யும். அஃது வந்துச்சுன்னா, அஃது அப்படின்னு வந்துச்சுன்னா உயிரெழுத்தும் ஒரு நண்பர்களே, உயிரெழுத்தும் ஒரு நண்பர்களே. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.